Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, NamalRajapaksa அவர்களுக்கு பிடியாணை உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த NamalRajapaksa சம்பந்தமான பல விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இடம்பெற்றிருந்தன. சில வாக்குமூலம் கொடுப்பதற்காக கூட அவர் சென்றிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சில சொத்து வழக்குகள், ஊழல் மோசடி சம்பந்தமான வழக்குகள் போன்ற குற்றச்சாட்டுகளும் இவர் மேலே சுமத்தப்பட்டது எல்லாரும் அறிஞ்சதுதான். அந்த வகையில் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் இன்று இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்த ஒரு வழக்கில் NamalRajapaksa நீதிமன்றத்தின் முன்னிலையாக தவறியதை அடுத்தே இந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்போ மாலைதீவு பயணமாயிருக்கின்றார் என்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மாலைதீவிலேயே ஜனாதிபதி அவர்கள் தங்கி இருக்க போகின்றார் ஒரு சில நாட்களுக்கு. அந்த வகையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவும் ஒரே விமானத்தில் பயணம் செஞ்சிருக்கின்றார்கள். ஜனாதிபதி திசாநாயக்க மாலைதீவு ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் அதிகார விஜயம் ஒன்றை மேற்கொண்டு மாலே நகருக்கு சென்றிருக்கின்றார். அதே நேரத்தில் NamalRajapaksa அங்கு நடைபெறும் திருமண விழாவில் பங்கேற்க மாலைதீவுக்கு சென்றிருக்கின்றார். இவர்கள் இருவரும் கொழும்பு முதல் மாலே வரை பயணித்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் UL 101 வணிக பிரிவில் வந்து பயணிச்சிருக்கின்றார்கள். இந்த தற்செயலான சந்திப்பு அரசியல் ஆர்வங்களிடையே ஒரு ஆர்வத்தை கிளப்பியிருக்கின்றது. இதேவேளை நாமல் ராஜபக்சவை கைது செய்யுமாறு ஹம்பாந்தோட்டை நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கின்ற இதே நேரத்தில் இந்த விடயம் வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் ஒரு விமர்சன பொருளாகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு நகைப்புக்குரிய அல்லது ஏதோ ஒரு வகையில் ஒரு என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு சீரியஸான ஒரு விஷயத்தில் ஒரு சின்ன திருப்பி முனை என்ற மாதிரி தான் அமைந்திருக்கிறது. பார்க்கலாம் NamalRajapaksa தொடர்பான கைதுகள் எப்படி இருக்க போன்றது. இதுவரை முன்னரே இது சம்பந்தமான விடயங்கள், பிணை சம்பந்தமான விடயங்களில் ஆர்வம் காட்டுகிறாரா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். தொடர்ந்தும் பார்க்கலாம் இந்த வகையில் NamalRajapaksa கைது எந்த நிலைமையில இருக்கின்றது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்து பிள்ளையானுடைய சகாக்கள் பல பேர் கைது செய்யப்பட்டிருந்தது நீங்கள் அறிந்த விடயம்தான். அந்த வகையில் pillaiyan கைதுக்கு பிறகு பிள்ளையானுடைய சாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். அது பிறகு இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். பிள்ளையானுடைய மிக நெருங்கிய சகா என்கின்ற பேரில் இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். இப்படியாக தொடர்ந்து pillaiyan சம்பந்தப்பட்ட கைதுகள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் pillaiyan சம்பந்தமாக இன்னொரு முக்கியமான விஷயம் வெளியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இனிய பாரதி என்ற சகாவான தொப்பி மானப்ப என்றழைக்கப்படுகின்ற முன்னாள் திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினரான விக்னேஸ்வரன் ஞாயிற்றுக்கிழமை மாலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதேவேளை அம்பாறை மாவட்ட தமிழ் பகுதிகளில் கடந்த காலத்தில் இனிய பாரதி தலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் இயங்கி வந்த முகாம்கள் மற்றும் மயானங்களில் 2 தினங்களாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றது.
அம்பாறை திருக்கோயில் பிரதேச சபை என்ற முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உட்பட 2005 மற்றும் 2008 இடையில வடக்கு கிழக்கு மாநிலத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற சம்பவங்களுடன் தொடர்புடைய TMPP கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன், தவசீலன் ஆகியோரை கடந்த 6ஆம் தேதி திருக்கோவில் மற்றும் சந்திவெளி பகுதிகளில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்தார்கள். இதையடுத்து இனிய பாரதியின் முன்னாள் சாரதியான செந்தூரன் கடந்த 9ஆம் தேதி பொத்துவிலிருந்து மட்டக்களப்புக்கு தனியார் போக்குவரத்து பஸ்ஸை செலுத்தி சென்ற போது அவரை கல்முனை நகரில் வைத்து குற்றப்புலனாய்வாளர்கள் கைது செய்திருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு கொழும்பில் இருந்து வந்த குற்றப்புலனாய்வாளர்கள் தம்பிலுவில் மகாவித்தியாலயத்துக்கு அருகில பாடசாலை வீதியில் 2004ஆம் ஆண்டு தொடக்கம் இயங்கி வந்த இனிய பாரதி என்ற காரியாலயத்தை முற்றுகையிட்டு சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இவ்வாறு தம்பியில் பிரதான வீதியில் இயங்கி வந்த TMPP முகாம், தம்படையில் இயங்கி வந்த முகாம், திருக்கோவில் மயானம் போன்றவற்றுக்கு சென்று சோதனையில் ஈடுபட்டனர். கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் அமைந்திருக்கின்ற தாளவெட்டுவான் சந்திக்கு அருகாமையில் உள்ள பாரிய வீட்டை ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்களை வெள்ளை நிற ஆடை அணிந்து 2 வெவ்வேறு ஜீப்களில் கூட்டி வந்து அவர்களையும் வைத்துக் கொண்டு விசாரணை செய்தனர். இதன் பின்னர் சம்பாந்துறையில் செயற்பட்ட முகாம் உட்பட அந்த காலப்பகுதியில் அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதேசங்களில் TMPP முகாம்களாக செயற்பட்ட இடங்களுக்கு சென்று சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டு அங்கு சந்தேகத்துக்கிடமாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் நிலத்தை தோண்டி சோதனையிடுவதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதியின் மற்றும் ஒரு சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த முன்னாள் பிரதேசபை உறுப்பினரான தொப்பி மானப் என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி விக்னேஸ்வரன் அவரது வீட்டில் வைத்து ஞாயிற்றுக்கிழமை மாலை குற்றப்புலனாய்வாளர்கள் கைது செய்து கொழும்புக்கு விசாரணைக்காக கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என அந்த பகுதி போலீஸ் உயர் அதிகாரி தெரிவிச்சிருக்கின்றார். இதேவேளை குற்றப்புலனாய்வுத்துறை என்ற கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு 2005 மற்றும் 2008 இடையில கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்தல், சித்திரவதை கூடங்களை நடத்தல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் குறித்து நீண்ட விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றது என்கின்ற தகவலும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த விசாரணையில் முதல் சந்தேக நபரான இனிய பாரதி 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய கருணாம்மான் பிரிவின் திருக்கோவில் பகுதியில் உள்ள ஆயுதமேந்திய முகாமின் தலைவராக பணியாற்றியவர். இவர் 2007 மற்றும் 2008ஆம் ஆண்டுகளில் கருணாம்மான் பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் விடுதலை புலிகள் அரசியல் கட்சியின் அம்பாறை மாவட்ட ஜனாதிபதி ஒருங்கிணைப்பு அதிகாரியாக பணியாற்றியார் என்பதுடன் 2012 முதல் 2015 வரையான அந்த பிரிவு பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியின் கிழக்கு மாகாண சபை உறுப்பினராக பணியாற்றிய போது பல படுகொலைகள் மற்றும் ஆட்கடத்தல்கள், கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுடன் தொடர்பட்டவர் என்ற சந்தேகமும் இப்போ எழுந்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து தொடர்ந்து இந்த pillaiyan தொடர்ந்து கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கைதுகளின் முன்னேற்றம் எந்த நிலைமையில் இருக்கின்றதை நாங்கள் இனி வருங்காலங்களில் தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்த ராஜபக்ச மனவேதனையில் இருக்கின்றார் என்கிற தகவல்கள் வெளியாகின்றது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த மஹிந்த ராஜபக்ச இல்லை ராஜபக்ச குழாமினர் மேலே பல குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றது ஒரு வழமையான விஷயமாக இருக்கின்றது. அந்த வகையில் மஹிந்த ராஜபக்ச மேலே முன்வைக்கிற ஒரு பிரதான குற்றச்சாட்டாக என்ன விடயம் இருக்கின்றது, இந்த மஹிந்த ராஜபக்ச என்று இல்லாமல் இந்த ராஜபக்ச குழாமினர் மேலே, குறிப்பாக கோட்டபாய ராஜபக்ச மேலே முன்வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு என்று பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்களில் இவர்கள் தொடர்பட்டிருக்கிறார்களோ என்கின்ற விடயம்தான் இவர்கள் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. குறிப்பாக இந்த ஒரு ஆட்சி மாற்றத்துக்காகத்தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றதோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்ற இதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ NamalRajapaksa கூட கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு முதல் ஒரு நிகழ்வில் வந்து பேசுகின்ற பொழுது மஹிந்த ராஜபக்ச என்ன விடயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் நடத்துபவர்கள் ஒரு பழிவாங்கும் அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் அப்படி செய்யக்கூடாது. குறிப்பாக முன்னை நாட்களில் அரசாங்கத்தில் அரசியல்வாதிகளாக இருந்தவர்கள் மேலே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. நீதிமன்றம் தீர்ப்பு வழங்காமல் எப்படி குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியும் என்கின்ற பொருள்பட மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், கவலை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக தான் மனவேதனை அடைவதாகவும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடல் நலத்தை முன்னிட்டு கவலை கொள்வதாகவும், தன்னுடைய உடல் நலம் வந்து இப்படி இருப்பதனால தான் எல்லாரும் தன் மேலே பழி சொல்கின்றார்கள் அல்லது குற்றச் செயல்களில் ஈடுபட்டுகின்ற என்ற விடயங்களை சொல்கின்றார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த பழிவாங்கும் அரசியலை இனி நிறுத்த வேண்டும், தொடர்ந்துமே இந்த அரசாங்கம் வந்து பழிவாங்கும் அரசியல்களை மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற விடய பொருளை அவர் பேசியிருக்கிறார். இது எவ்வாறாக இருந்தாலும் தொடர்ந்தும் இந்த போர் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக, உயிர்த்த ஞாயிறு குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாகவோ ராஜபக்ச குழாமினர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இந்த அரசாங்கம் இருக்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டதை தொடர்ந்து இப்போ நாமல் சம்பந்தமான கைதுகள் இடம்பெறதுக்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக இதில் ராஜபக்ச அணியினர், குறிப்பாக கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என சொல்லியிருந்தார் பிமல் ரத்நாயக் அவர்கள். இப்பையும் உடனடியாக இந்த அடுத்த கட்ட விசாரணைகள் ராஜபக்சக்கள் தொடர்பாகத்தான் இடம்பெறப் போகின்றது என்றும் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அடுத்த கட்ட நகர்வாக உண்மையிலேயே இந்த ராஜபக்சக்கள் தொடர்பான கைதுகள் இடம்பெறுமா என்கின்ற கேள்விகள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக கோட்டபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, பசில் ராஜபக்ச போன்றவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்ற பின்னணி இவர்களுக்கு இருக்கு என்கின்ற விடயத்தில் வந்து அனைவரும் அது தொடர்பான விமர்சனங்களை முன்வைத்து கொண்டு வர இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மஹிந்த ராஜபக்சனுடைய கைதோ அல்லது கோட்டபாய ராஜபக்சனுடைய கைதோ பசில் ராஜபக்சவின் கைதோ இடம்பெறலாமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அண்மையில கூட இந்த பசில் ராஜபக்ச மேல ஒரு மிகப்பெரிய விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இப்படியாக இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் உட்பட போர்க்குற்றங்கள், உயிர்த்த ஞாயிறு சம்பந்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தப்பட்ட விடயங்களை இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்கின்ற குற்றச்சாட்டுகளை வைத்து அடுத்த கட்ட நகர்வுகளாக ராஜபக்சர்களுடைய கைதுதான் இடம்பெறுமா என்கிற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய வழக்கு தொடர்பான ஒரு குற்றச்சாட்டு இன்னுமே pillaiyan மேலே வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கு சம்பந்தமான ஒரு முக்கியமான விடயத்தை ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய மகன் வந்து சொல்லியிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, எனது தந்தை படுகொலைக்கான நீதி கிடைக்கும் என்று, எனது தந்தை படுகொலைக்கான நீதி கிடைக்கும் என்பதில் எனக்கு உறுதி இல்லை என படுகொலை செய்யப்பட்ட ரோஜர் பரராஜசிங்கத்தின் மகன் டேவிட் பரராஜசிங்கம் தெரிவிச்சிருக்கின்றார். குறித்த விடயத்தை ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் நடக்கிற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு தெரிவிக்க சொல்லியிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கல, எனது தந்தையின் படுகொலைக்கு நீதி கிடைக்குமா என கேட்டால் எப்போதும் எனக்கு கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை இல்லை. காரணம், அதற்கு பின்னால் இருந்த பிள்ளையானை வெறும் துருப்புச்சீட்டாகத்தான் நாங்கள் பார்க்கலாம். காரணம், அதற்கு பின்னால் இருந்ததே இலங்கை அரசு தான். அப்பாவின் படுகொலை என்பதை தாண்டி இலங்கையில் நடைபெற்ற அனைத்து கொலை மற்றும் குற்றங்களின் பின்னணியில் இலங்கை அரசாங்கம் தான் இருக்கின்றது. ஆகையால் எனக்கு நீதி என்பதில் நம்பிக்கை இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை அரசியல் களம், தமிழர் பிரதேச அரசியல் களம், தந்தையின் படுகொலையின் விரிவான பின்னணி தொடர்பாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்பது தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கின்ற பொழுதுதான் அவர் இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். தொடர்ந்துமே இந்த விடயத்தில் தமிழர்களும் கூட இந்த உள்நாட்டு பொறிமுறைக்கான ஒரு விஷயங்களை நம்பாமல் தான் இருக்கின்றார்கள். உள்நாட்டு பொறிமுறையில் தமிழர்கள் நம்பிக்கை இல்லை. ஆகவே சர்வதேச விசாரணை அடிப்படையில் தான் அனைவரும் தங்களுடைய கருத்தியல்களையும் கருத்தாடல்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவருடைய கருத்தும் அதற்கு வலுச்சேர்க்கும் ஒரு விதமாக அமைந்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சில விஷயங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது நாங்கள் தமிழ் மக்கள் மேலே அக்கறை காட்டணும், கட்சி என்றதை தாண்டி தமிழ் மக்கள் சம்பந்தமான தீர்வுகளுக்கு அக்கறை காட்டணும் என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, புதிய அரசாங்கம் 1000 வாக்குறுதிகளை கொடுத்து வந்திருந்தாலும் இன்று அந்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் ஏதாவது நடைபெறுகின்றதா, தமிழ் மக்களின் எதிர்காலம் என்ன என்ற கேள்விக்கு நாங்கள் பதில் கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. 3-2 பெரும்பான்மையை கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கமானது தமிழ் மக்களது அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் என்றோ வாக்குறுதிகள் அளித்தபடி எமது பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என்றோ நாங்கள் முழுமையாக எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் ஆட்சிக்கு வந்து 10 மாதங்கள் நிறைவடைகின்ற சூழ்நிலையில் தமிழ் மக்கள் தொடர்பாக அவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. பயங்கரவாத தடைச்சட்டமாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம், காணி விடுவிப்பாக இருக்கலாம், காணாமல் பட்டோருக்கான தீர்வாக இருக்கலாம். எந்த பிரச்சனைகளுக்கும் அவர்கள் தீர்வினை வழங்கவில்லை. அடுத்த வருடம் தேர்தல் வரும் என நாங்கள் இப்போதும் ஒரு கனவு உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றோம். மாகாண சபை அமைச்சர் சொல்வார், எல்லை நிர்ணயம் ஒன்றை அமைத்து அதற்கு பின்னர் தான் நாங்கள் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தப் போகின்றோம் என்று. பிமல் ரத்நாயக் என்ற அமைச்சர் கூறுவார், அடுத்த வருட ஆரம்பத்தில் தேர்தல் நடக்கும் என்று. ஜனாதிபதி அமைச்சர்களை பேசவிட்டு அவர் மௌனமாக இருப்பார். முன்னைய அரசாங்கம் செய்த அனைத்தும் தற்போதும் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. முல்லைத்தீவு, வவுனியாவில் சிங்கள குடியேற்றங்களாக இருக்கலாம், அல்லது புதிய பௌத்த ஆலயங்கள் உருவாவதாக இருக்கலாம், அல்லது இராணுவ நடவடிக்கைகளாக இருக்கலாம், எதுவும் நிறுத்தப்படவில்லை. ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான அனைத்து விடயங்களையும் இந்த அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்திலேயே மிகவும் பெருமளவிலான பலம் பொருந்திய கடற்படை, விமானப்படை, காலாட்படை என பல பின்னணிகளை அல்லது பல படையணிகளை கொண்டு தமிழ் மக்களுக்கான விடுதலை போராட்டத்தை நடத்தி இப்போது நாங்கள் நாடாளுமன்றத்தில் எங்களுக்கு இருக்கின்ற ஆசனங்கள் ஊடாக அரசாங்கத்துடன் பேச முடியுமா என்ற நிலைமைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இனியாவது நாங்கள் தமிழ் மக்கள் பற்றின ஒரு சிந்தனையோடு இருக்கணும் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். தொடர்ந்துமே இந்த அரசாங்கத்தை விமர்சனம் செய்கிற ஒரு முகமாகத்தான் அவர் இந்த விடயத்தையும் முன்வைத்திருக்கின்றார்.